சிவ சிவா. திருத்துறையூர் சுந்தரமூர்த்தி சாமிகள் தவநெறி வேண்டி போற்றி பரவிய ஒரு திருப்பதிகம் உள்ள அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தலம். எதிர்வரும் விஸ்வாவசு ஆண்டு சித்திரை மாதம் 21ஆம் தேதி 4/5/25 ஞாயிற்றுக்கிழமை காலை 7:40 என்று போய் போட்டிருக்கிறார்கள். அங்கே 6:30 மணிக்கு அங்கே போய் சென்று அடைந்தால்தான் அந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக வந்து பார்க்க முடியும். 4 கால யாக பூஜைகள் நடைபெறுகின்றன. அதை தனியாக வந்து பதிவிட்டிருக்கிறேன், சிறு பதிவாக பதிவிட்டிருக்கிறேன். இப்பொழுது அந்த தலம் வந்து பல்வேறு பெருமைகளை உடையது. அதில் ஒரு சிறப்பு பெருமை என்னென்னா, சுந்தரமூர்த்தி சாமிகளால் எல்லா பாடல்களையும் தவநெறியை வந்து விண்ணப்பித்து அங்கே பாடியிருக்கிறார். ஒரு அற்புதமான ஒரு திருப்பதிகம். அதாவது 7ஆம் திருமுறையில் 13வது திருப்பதிகம். இதை பவநெறிக்கு விளக்காகும் திருப்பதிகம் என்று சேக்கிழார் பெருமான் சொல்கிறார். பவநெறி என்றால் பிறந்து பிறந்து இருந்து பிறந்து வாழ்ந்து இறந்து பிறந்து வாழ்ந்துன்னு பல்வேறு பிறவிகள் எடுக்கிறோம் இல்லையா, பிறப்பு அற்று போகாமல் அதை விளக்கக்கூடிய ஆற்றலுடைய திருப்பதிகம்னு சொல்கிறாரு. அதுதான் துறையூர் மேல் பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே என்று சொல்லி சுந்தரமூர்த்தி சாமிகள் சொல்கிறாரு. கலையார் அல்குல் கண்ணியராடும் துறையூர் தலைவா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே என்று இப்படியாக இந்த திருப்பதிகம் முழுவதும் பத்தர் பயின்றேத்து பரவும் துறையூர் அத்தா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, எந்தாய் உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே என்று சொல்லி இப்படியே இந்த திருப்பதிகம் முழுவதும் வந்து போற்றி இறைவனை வந்து பரவியிருக்கிறாரு. அப்போ தவநெறி என்று சொல்கிறாரே, தவநெறி என்றால் என்ன என்று நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த உயிரை வந்து இறைவனை நோக்கி செலுத்தக்கூடிய ஆற்றலுடைய அப்படிப்பட்ட பேரருள் இறைவனால் தான் அருள வேண்டும், அவன்தான் ஈர்த்து ஆட்கொள்ள வேண்டும். அதைத்தான் இங்கே விளக்குகிறார். இப்பொழுது நமக்கு வந்து இதற்கு என்ன விளக்கம் அறிஞர்கள்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, புலன்வழி செல்லாது மனத்தை ஒன்றுவித்து சிவபெருமானை இடையறாது நினைத்தலும் பூசித்தலுமே தவநெறியாம் என்று சொல்லியிருக்கார். புலன்னா ஐந்து புலன்கள் இருக்கு இல்லையா, சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம், அதற்கு நிலைக்காலனாக உள்ள மெய்வாய் கண்மூக்கு செவி எல்லாம் இருக்கிறது. அப்போ அகக்கரணங்களாக மனம் சித்தம் புத்தி அகங்காரம். ஆனால் இவை எல்லாமே சடப்பொருள்கள். இவற்றுக்கெல்லாம் வந்து ஆதாரம் உயிர் தான். உயிர் அறிவுக்கு கருவிகளாக விளக்கம் செய்யக்கூடியவையாக இருக்கின்றன. அதை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். மனத்தை ஒன்றுவித்துன்னா இந்த கருவிகளை கொண்டு உள்ளத்தை சிதறாமல், உயிரறிவை சிதறாமல் ஒன்றுவித்து ஒன்றி இருந்து நினைங்கள் உங்கள் இந்தமக்கு ஊனமில்லை என்று அப்பர் சொல்லியிருக்கார்கள். அதேபோல் புலன் வழி செல்லாது என்றால் அந்த தொண்டர் ஐந்து களிரும் அடக்கி என்று அங்கே ஞானசம்பந்த பெருமான் சொல்லியிருக்காரு. ஐந்து புலன்களை கட்டவர் வாழ் புகழ் என்று சொல்லியிருப்பார்.
ஆயமான காயந்தனுள் ஐவர் நின்று ஒன்றல் ஒட்டார் மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலமேவனே என்று இந்த புலன்களோட ஆற்றலை பற்றி ஞானசம்பந்தர் தன் மீது ஏற்றி நமக்காக சொல்லியிருப்பார். அது வழியாக நாம் போகக்கூடாது என்பதற்கு ஒரு ஆச்சாரியார் மறைமுகமான ஒரு உபதேசம். புலன் வழி செல்லாது மனத்தை ஒன்றுவித்து சிவபெருமானை இடையறாது நினைத்தலாம். புறச்சிந்தனைகளை எல்லாம் விட்டு உடல் இருக்கக்கூடிய உடல் இருப்பையே வந்து முற்றிலுமாக மறந்து சித்தத்தை சிவன்பால் வைத்தார் கடியன் என்று சொல்கிறார்கள். அதே போல் ஒன்றுவித்து சிவபெருமானை இடையறாது நினைத்தலும் பூசித்தலும்னா அகபூசையை, புறப்பூசையோட அகபூசை மிகவும் இது இல்லையா, அது இடையறாது பூசித்தல்ங்கிறது அகபூசையில் தான் அங்கே வந்து இயலும். அப்படியே இறைவனை வந்து தூக்கிய திருவடி நினைச்சு சிவாய நம சிவாய நமன்னு ஒவ்வொரு மலர்களாக நம்ம அப்படி போடுவது போல் பாவனையாக அப்படி வந்து சொல்லலாம். இந்த தவநெறி என்னன்னா இந்த உயிரை வந்து இறைவனை நோக்கி செலுத்தக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு நெறி. அந்த நெறியை வந்து பெருமான் தான் அருள வேண்டும். அதான் அவன் அருளாலே அவன்தான் வணங்கி என்று சொல்லி மணிவாசகர் சொல்வார். இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சரியை முதல் தொடங்கி கிரியை யோகம் எல்லாம் அடங்கும், இறைவனை நோக்கி செலுத்த செய்யும் அனைத்துமே தவநெறி என்று சொல்லி தவநெறிக்கு விளக்கம் சொல்லிட்டாங்க. இப்போ என்னென்னா தவநெறி என்று என்னென்னா, நான் வந்து இறைவனால் அருளப்பட்ட வேதங்களாக இருக்கட்டும், ஆகமங்களாக இருக்கட்டும், திருமுறைகளாக இருக்கட்டும், புராணங்களாக இருக்கட்டும், அவற்றையெல்லாம் நம்ம பயிலும் பொழுது காலப்போக்கில் நம்ம இறைவன் மீது வந்து இச்சையை வந்து அதிகப்படுத்தி இறைவன் ஒருவர் தான், அவர் சிவபெருமான் தான், அவரை நோக்கி நாம் போவதற்காக தான் இந்த உலக வாழ்வை நன்கொடையாக கொடுத்திருக்கிறார். நாம் வினவாமலே இந்த பூமியை வந்து படைத்து நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை பயன்படுத்தி இந்த நிலையில்லாத பொருள்கள் மீது எல்லாம் ஆசையை விட்டு உற்றார் உறவினர் மேல்களெல்லாம் பற்றை முற்றிலுமாக விட்டு பற்றை சிவன் மீது வைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த உயிரறிவை செலுத்துவது தான் என்று புரிந்து கொண்டு அந்த தவநெறியை வந்து அருள்வது இறைவன் தான் அருள வேண்டும் என்று உலகோருக்கெல்லாம் உணர்த்த அதற்கு தக்கவாறு தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். தவநெறியை வந்து இறைவன் நமக்கு அருள்வதற்கு தக்கவாறு உயிர்களாகிய நாம் வந்து நல்ல நெறியிலே ஒழுகி அந்த மனத்தை வந்து உருக்கி இறைவன் சித்தத்தை சிவன்பால் வந்து வைத்து அப்படி வந்து இருக்கக்கூடிய அந்த உறுதியான நிலையை வந்து சிவபெருமான் தான் அருள்வார் என்று சொல்கிறார். ஒரு அற்புதமான ஒரு திருப்பதிகம். இந்த திருப்பதிகத்தை அன்பர்கள் வந்து நன்றாக படித்து கற்று அந்த திருத்துறையூர் கும்பாபிஷேகத்துக்கு போக முடியாட்டினாலும் 4 கால யாக பூஜைகள் நடத்துகிறார்கள். அங்கே அன்பர்கள்லாம் போய் கலந்து கொண்டு, ஏன்னா யாக பூஜைக்கு யாருமே வர்றதில்லை. ஒரு ஊரில் பெரிய அளவில் லட்சக்கணக்காக செலவு பண்ணி செய்கிறாங்க. அந்த ஊர் மக்களுக்கே தெரியல, வெளியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் தெரியல. ஏனென்றால் சிறப்பாக அங்கே கருவறையில் இருக்கக்கூடிய அந்த மூர்த்திகளை எல்லாம் அந்த கடத்திலே ஆவாகனம் செய்து பூசையே பல காலம் இல்லாமல் எல்லாம் பல ஆலயங்கள் இருக்கின்றன. அந்த 4 நாளோ 4 காலமோ 6 காலமோ பல இடங்களிலே அனைத்து மந்திர உச்சாரணங்களை எல்லாம் செய்து சிறப்பாக வந்து பூஜை செய்கிறாருங்கும் பொழுது அது நன்றாக அந்த சிறப்பாக இறைவனுடைய அருள் வெளிப்படும். இதோட அருமை தெரியாமல் மக்கள் எல்லாம் அங்கே வந்து நிறைய போவதில்லை. அதனால் ஒவ்வொரு கால பூஜையிலும் இது வந்து ஒரு அடுத்தது எப்பொழுது அங்கே திருத்துறையூரில் கும்பாபிஷேகம் நடக்கப் போகிறது என்றெல்லாம் தெரியாது அல்லவா? அதனால் அங்கே வாழக்கூடிய மக்கள், சூழ வாழக்கூடிய மக்கள், அடியார் பெருமக்கள்லாம் அமைதியாக அங்கே போய் இந்த யாகசாலை பூசைகள் எல்லாம் கலந்து கொண்டு இறையர்களுக்கு ஆளாகுமாறு வேண்டிக் கொண்டு இந்த திருப்பதிகத்தை அங்கே சென்று ஓதுங்கள். தவநெறியை பெருமானிடம் வந்து கேளுங்கள். தவநெறியை நீங்கள் விண்ணப்பித்தாலே உங்கள் தகுதிக்கு தக்கவாறு என்னென்ன கொடுக்க வேண்டுமோ அவ்வளவையும் கொடுப்பார் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகர் ஐயனா விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய.